Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உப்பு கரை படிஞ்ச நம்மளுடைய கிச்சன் சிங்கை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் க்ளீன் பண்ணுவேன். வீட்டில் இருக்கிற சிம்பிளான 4 பொருளை வச்சு நம்மளுடைய சிங்கை வந்து பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். எப்பேற்பட்ட உப்பு கரையாக இருந்தாலுமே பளிச்சுன்னு போயிடுங்க. இப்போ அந்த டிப்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், நம்மளுடைய சிங்கை வந்து வாஷ் பண்ணாததுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணையில் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழைய புளிச்ச தயிர் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க, எல்லாத்து வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய புளிச்ச தயிர். நம்ம வந்து நம்மளோட சிங்க் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு 3 ஸ்பூன் வேணுங்கிறதால எடுத்துக்கிட்டேன். அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா லெமனு. ஒரு அரை லெமன் கட் பண்ணி ஃபுல்லாக அரை லெமனையுமே உள்ளே பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த புளிச்ச தயிர், லெமனு இந்த பொருளெல்லாம் சேர்த்து க்ளீன் பண்ணுறப்ப அந்த உப்புக்கரை வந்து ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. அதனால தான் வந்து நம்ம லெமன் சேர்த்துக்கிறது. அடுத்து வந்து நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிற நம்மளோட பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா, இதை வந்து நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கார்த்திகா சீகக்காய் பவுட்ரு தாங்க. நீங்கள் ஷாம்பு இருந்தால் கூட இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஷாம்பாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே நல்லா கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அடுத்து வந்து நம்ம வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஆட் பண்ணுறப்போ வந்து நல்லா பொங்கி வரும். பாருங்கள், இப்போ நம்ம இது கூட வினிகர் சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம வினிகர் சேர்த்துறப்போ நல்லா மேலே பொங்கி வரும். பொங்கி வராமல் நல்லா கிளறிக்கோங்க. ஸோ ரொம்ப அதிகமாக பொங்கி வந்ததுனால நான் அப்படியே அதை எடுத்து சிங்குக்குள்ளே வச்சுட்டேன் நான். ஸோ பொங்குனால அப்படியே சிங்குக்குள்ளே விழுந்துட்டோம் அப்படிங்கிறதுனால சிங்கில் எடுத்து வச்சுட்டேன் நான். இப்போ நம்ம நீங்கள் இந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு. அதனால் வந்து இந்த நார் மாதிரி இருக்கிற ஸ்க்ரப்பரை நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து எல்லா பக்கமும் இது வந்து ஈவனாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். இது மாதிரி எங்கெங்கெல்லாம் கரை இருக்குதோ அங்கெல்லாம் நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமே நல்லா ஈவனாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் அதை நல்லா ஓரளவுக்கு தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா நீட்டாக பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். நம்ம இதை க்ளீன் பண்ணுறப்ப இது கூட இந்த பேக்கிங் சோடா, வினிகர் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம இந்த சிங்கில் போடுற பைப்பில் ஏதாவது அடைப்பு இருந்தால் கூட அது வந்து பளிச்சுன்னு க்ளீனாக அடிச்சுட்டு போயிடுங்க. ஸோ அதனால தான் வந்து இது கூட வந்து நம்ம வினிகரும் பேக்கிங் சோடாவும் சேர்த்துறது. பாருங்கள், இப்படி எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும்னு சொல்லி விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த ஸ்க்ரப்பர் வச்சு ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடலாம். தேய்ச்சிட்டோம்னா கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிக்கலாம். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நல்லா ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா 10 நிமிஷம் கழித்து தேய்ச்சிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் நீட்டாக பளிச்சுன்னு ஆயிரும். அதனால தான் இந்த இரும்பு மாதிரி இருக்கிற ஸ்க்ரப்பு வந்து யூஸ் பண்ணுறது. எல்லா பக்கமும் நல்லா இப்போது தேய்ச்சிக்கிடலாம். நீங்களே நேரடியாக லைவாகவே பார்க்கலாம் அந்த கரை வந்து எவ்வளோ பளிச்சுன்னு போகிறது அப்படிங்கிறத. அதனால தான் அப்படியே நான் வந்து வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். எதுவும் எடிட் பண்ணாமல் எதையும் டெலீட் பண்ணாமல் அப்படியே காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து கிச்சனை வந்து நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா சிங்க்கு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப இதே மாதிரி நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.